பிரியமானவர்களே, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பது பத்து கற்பனைகளில் ஒன்று என்பதை நன்கு அறிந்த பிரதான ஆசாரியனும் மூப்பரும் ஆவர். இன்று பொய் சாட்சி கூறுவதையே பிழைப்பாக வைத்திருக்கும் மக்களும் இருக்கின்றதை நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஐந்து நாளைக்கு பின்பு பிரதான ஆசாரியனாகிய அனனியா மூப்பர்களோடும் தெர்த்துல்லு என்னும் ஒரு நியாய சாதுரியனோடும் கூட போனான். அவர்கள் பவுலுக்கு விரோதமாய் தேசாதிபதியினிடத்தில் பிராது பண்ணினார்கள். அவன் அழைக்கப்பட்ட போது தெர்த்துல்லு குற்றம் சாட்டத் தொடங்கி, கனம் பொருந்திய பேலிக்ஸே, உம்மாலே நாங்கள் மிகுந்த சமாதான சௌக்கியத்தை அனுபவிக்கிறதையும் உம்முடைய பராமரிப்பினாலே இந்த தேசத்தாருக்கு சிறந்த நன்மைகள் நடக்கிறதையும் நாங்கள் எப்பொழுதும் எங்கும் மிகுந்த நன்றியறிதலுடனே அங்கீகாரம் பண்ணுகிறோம். உம்மை நான் அநேக வார்த்தைகளினாலே அலட்டாதபடிக்கு நாங்கள் சுருக்கமாய் சொல்வதை நீர் பொறுமையாய் கேட்க வேண்டுமென்று பிரார்த்திக்கிறேன். என்னவென்றால், இந்த மனுஷன் கொள்ளை நோயாகவும் பூச்சக்கரத்திலுள்ள சகல யூதர்களுக்குள்ளும் கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய மதபேதத்துக்கு முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம். இவன் தேவாலயத்தையும் தீட்டுப்படுத்த பார்த்தான். நாங்கள் இவனை பிடித்து எங்கள் வேத பிரமாணத்தின்படியே நியாயம் தீர்க்க மனதாயிருந்தோம். இந்த பகுதிக்கு பவுலின் மீது வந்த பொய் குற்றச்சாட்டு என்று நாம் பார்க்கலாம். வசனம் ஒன்றில் பிரதான ஆசாரியனும் மற்றவர்களும் பொய் சாட்சி சொல்ல அறுபது மைல் கடந்து வந்ததை நாம் காண முடிகிறது. தெர்த்துல்லு என்பவன் இந்த விஷயங்களில் வழக்கறிஞராக இருப்பவனாக இருக்கின்றான். இவன் சொன்னால் காரியம் உண்மையாகும் என்று இவனையும் அழைத்து வந்தனர். வசனம் மூன்றில் பேலிக்ஸிடம் மிக மரியாதையாக நடந்து கொள்கிறதை நாம் காண்கின்றோம். அவரை தனது பக்கம் ஈர்ப்பதற்காக பேலிக்ஸை பற்றி புகழ் பாடுகிறதை நாம் காண முடிகிறது. உமது ஆட்சியின் கீழ் நாங்கள் நன்றாக வாழ்கிறோம் என்றும் தேசத்துக்கு அவன் செய்யும் நன்மையையும் பாராட்டுகின்றனர். அநேக இடங்களில் சுயநலத்துக்காக அதிபதிகளை மிகவும் புகழ்ந்து பாடுவதை நாமும் பார்த்துள்ளோம். நாம் உண்மையாக இருந்தால் யாரையும் புகழ தேவையில்லை. வசனம் ஐந்து ஆறிலே நாம் பார்க்கும் பொழுது, கொள்ளை நோய் வேகமாக பரவுவது பரவுவது போல பவுல் தனது விசுவாசத்தை கூறி கலகம் எழுப்புகிறான் என்று கூறுகின்றனர். நசரேயருடைய மதபேதம் என்றால் நசரேயனாகிய இயேசுவை பின்பற்றும் மக்கள் அக்காலத்தில் மேசியாவை அறிவித்து வந்தனர். ஆகவே நசரேயருடைய மதபேதம் என்று அவன் மேல் குற்றம் சாட்டப்படுகிறது.
தேவாலயத்தையும் தீட்டுப்படுத்த பார்த்தான் என்று அவர்களால் நிரூபிக்க முடியாத பொய் குற்றச்சாட்டுகளை அங்கே வைக்கின்றதை நாம் காண்கின்றோம். யூதர்களுக்குள் அமைதிக்காக ஏதாகிலும் பவுலுக்கு செய்வார் என நினைத்தனர். பொய் சாட்சியோ பொய்யோ சொல்லி நாம் வெற்றி அடைய முடியாது என்பதை இந்த இடத்திலே நாம் காண்கின்றோம். உண்மைதான் வெல்லும். பொய் சாட்சி சொல்பவன் தனது வாழ்வுக்கே தீங்கை வருவித்து கொள்கின்றவனாக இருக்கின்றான். நம் மீது பொய் குற்றச்சாட்டு கூறப்பட்டால் கவலை வேண்டாம், கர்த்தர் நம்முடன் கூட இருக்கிறார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, பொய் குற்றம் சாட்டப்படும் போது உம்மை போல அமைதியாயிருக்க வல்லமை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.